மாறன் சீரியலில் இப்போ கார்த்திக்கும் பிருந்தாக்கும் கல்யாணம் ஆகி முடிஞ்சிருச்சு. வேறு லெவலில் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. மாறன் தான் கல்யாணத்தையே வந்து பண்ணி வச்சிருக்காரு. கார்த்தி வந்து சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாறன் வந்து கேட்குறாங்க, என்னடா எப்போ பார்த்தாலும் சோகமாக இருக்க? நான் உன்னை நம்புகிறேன், சும்மா வாய் வார்த்தைக்காகலாம் சொல்கிற வேலை வச்சுக்காத. சரி இப்போ நான் உனக்கு ஒரு ஆப்ஷன் தரேன். பிருந்தா இப்போ உன்னை ஏற்றுக்கிட்டா நீ தாலி கட்ட தயாராக இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் இதனால எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வரும். ஓகே பிரச்சனையெல்லாம் வரும். அந்த ரூமில் 2 பேர் தான் இருந்திருக்கீங்க. நீ சொல்கிறது உண்மையாக இருந்தால் விஜய் சொல்கிறது போய் அந்த பஞ்சாயத்துக்குள்ளே போவேணாம். ஆதாரத்தை தேடி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையை காப்பாற்றுறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். முதல்ல நம்ம என்ன பண்ணுறோன்னா இருக்கிறத வச்சு தாலியை நல்லபடியாக வந்து கட்டிடுவோம் பிருந்தா கழுத்தில், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. இதுக்கு எப்படா வந்து ஒத்துப்பா, நான் வீரா வீட்டுக்கு போய் வாசல் நின்னாலே பிரச்சனை மேலே பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நான் பார்த்துக்கிறேன். வீராக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நீ இப்போ எங்கே இருக்க? நான் பிருந்தா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். நீ என்ன பண்ணுறேன்னா பிருந்தாவை வீட்டுக்குள்ளேயே வந்து வச்சுக்கிட்டே இருந்தேன்னா சரி வராது, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வெளியில் சாப்பிட்டுட்டு அப்படியே பீச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்துடலாங்கிற மாதிரி மாறன் சும்மா வந்து போய் சொல்லி கூப்பிட்றாங்க கோயிலுக்கு வர சொல்லி. சரி நான் கூப்பிட்டு பார்க்குறேன். ஏய் சும்மானு இரு, பிருந்தா மனசை நம்ம மாற்றணும் சரியா? வீட்டுக்குள்ளேயே இருந்தால் கடுப்பாக தான் வரும், வெளியில் கூட்டிகிட்டு வா, கோயிலுக்கு வா, உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்லடா நான் கூட்டிகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது முத்துலட்சுமிகிட்ட கேட்குறாங்க. மாறன் வந்து பிருந்தாவை வீட்டை விட்டு வெளியே வந்து கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க, நான் வந்து போய் பார்த்துட்டு வந்துடுறேம்மா, இவளும் வீட்லேயே இருந்தால் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும்ல சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு, நீ வீட்டில் இருமா, நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம், பிருந்தா வா பிருந்தா வெளியில் போகலாங்கிற மாதிரி வீரா வந்து கூப்பிட்றாங்க. அதெல்லாம் ஒன்று வேணாம், நான் இங்கேயே இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிங்கிற மாதிரி கொஞ்சம் நேரத்தில் வந்து சம்மதம் வந்து சொல்லிடுறாங்க. பிருந்தாவும் ரெடியாகி அப்படியே கோயிலுக்கு வரலான்னு இருக்காங்க. கோயிலுக்கு முன்னாடியே வந்துடுறாங்க நம்ம மாறனும் இந்த பக்கம் கார்த்தியும். டேய் எப்பட்றா வந்து தாலி கட்ட முடியும் வீராவை பக்கத்தில் வச்சுக்கிட்டு, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சொல்லும்போது, வீரா எப்படி இருந்தாலும் சாமியை வந்து கும்பிட சொல்லுவேன், அந்த கேப்பில் நீ வந்து தாலி கட்டிடு, பிருந்தா கிட்ட மட்டும் சம்மதம் இருக்கா இல்லையாங்கிறத விஷயத்தை கேட்டுட்டு தாலி கட்டு, உன் விருப்பத்தைப்படி மட்டும் கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியாதுடா சரியா, இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் வரும், இது எல்லாத்தையும் நான் சமாளிப்பேன், ஆனால் அதுக்கு முன்னாடி நீ அவகிட்ட சம்மதமா இல்லையான்னு கேட்டணும் அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வீரா வந்துடுவா, உன்னை பார்த்தான்னு வச்சுக்கியேன் அப்புறம் வானத்துக்கு பூமிக்கும் குதிப்பா, அதனால் நீ என்ன பண்ணுறனா இங்கேருந்து ஒளிஞ்சிக்க, அவள் கண்ணை மூடி சாமி கும்பிட்றப்ப கரெக்டாக நீ பிருந்தா கிட்ட கேளு, கேட்டதுக்கப்புறமேட்டுக்கு நான் சொன்னதை வந்து செய்யுங்கிற மாதிரி சூப்பராக மாறன் வந்து திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏ வீரா கால் பண்ணணுன்னே இப்போல்லாம் கால் பண்ணி கூப்பிட்டா சந்தேகம் வந்துடும், நீ போய் ஒளிஞ்சிக்க, வீரா வந்துட்டா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திகை போய் ஒரு தூணுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்க சொல்கிறாங்க அந்த இடத்துல. பிருந்தா எப்படி இருக்க? ஏதோ இருக்க மாமா, என் வாழ்க்கை எதை நோக்கி போக போகுதுன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக மாசா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறன். நான் பார்த்துக்கிறேம்மா, உன் வாழ்க்கைக்கு நான் உத்தரவாதம், நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை என்னால் அமைச்சு தர முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் என்னடா சொல்கிற, நான் என்ன சொன்னேன், ஆசைப்பட்ட வாழ்க்கையை தானே அமைச்சு தரேன்னு சொல்லியிருந்தேன். அதை விட்டுட்டு சும்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்காத வீரா. நம்பிக்கை கொடுக்கறது ஒரு தப்பா? சும்மா எதுக்கு எடுத்தாலும் சொல்லுவ போல இருக்கே. சரி சரி நான் தான் பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வீரா மட்டும் கோவிலுக்கு வந்து போகிறாங்க. நீ ஏதாவது தட்டு ஏதாவது வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லி வீராவை அனுப்ப பார்க்குறாங்க. அப்போ தான் கார்த்தியும் பிருந்தாவும் மனசு விட்டு பேசலான்னு சொல்லிட்டு நான் வரப்பையும் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ச்சே என்னடா அது இவளை ஏமாத்தலான்னு பார்த்தா இப்போதைக்கு முடியாது போல இருக்கே. சரிம்மா நீ போய் சாமி கும்பிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே, வீரா என்ன வீரா தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சாமியை நல்லா கும்பிட மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, இந்தாங்க தங்கச்சி பேரில் வந்து அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லி தட்டை கொடுக்குறாங்க. சாமியை வந்து மனசை விட்டு நல்லா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தியை கூப்பிட்றாங்க, டக்குன்னு வந்துடுறாங்க. பிருந்தா நான் சொல்கிறத மட்டும் கேளு சரியா அப்படின்னு சொன்னோன்னே, ஆ சொல்லுங்கள், நான் ஏதாவது பேசணும்னு ஆசைப்பட்டா உங்கள் அக்கா கூட விடமாட்டா, என்ன நீ நம்புறியா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்து கேட்குறாங்க. உன்னை நான் நம்பாமல் வேற யாரை நான் நம்ப போகிறேன்? நான் எது செஞ்சாலும் நல்லதுக்காக தானே இருக்கும். கண்டிப்பாங்க, அதில் எனக்கு சந்தேகமே இல்லை. சரி பிருந்தா அப்படின்னு சொன்னோன்னே பாக்கெட்லேருந்து தாலி எடுத்து அப்படியே 3 முடிச்சு வந்து போட ஆரம்பிக்கிறாங்க. யதார்த்தமாக வீரா வந்து இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. கார்த்தி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கார்த்தியை தடுக்கலான்னு அதிரடியாக வந்து ஓடி வராங்க. அவங்க ஓடி வரத்துக்குள்ளே சீக்கிரம் வந்து தாலியை கட்டுறான்னு சொல்லி அச்சதையை எடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நம்ம மாறன் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. பிருந்தாக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவங்க வாழ்க்கையை திருப்பி பார்த்தோன்னே அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. கார்த்தி வந்து அடிக்கலான்னு வராங்க. ஏய் நில்லு, எதுக்கு எடுத்தாலும் இப்படி பண்ணிட்டு இருக்க? என்ன கார்த்தி இப்போ இந்த கல்யாணத்தையும் நடத்தி வச்சது நானும் உங்கள் அண்ணனும் தான் நினப்பாங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, நான் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்குமா அப்படின்னு வீரா கிட்ட சொல்லி சமாளிக்கிறாங்க. உன்னை நம்பி இந்த கோயிலுக்கு வந்தான் பாரு. ஏய் சும்மானு இரு, நான் அவங்க 2 பேரையும் சேர்த்து வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு முதல்ல விஜய் எப்பேற்பட்டவன் நம்ம நிரூபித்து காட்டணும். விஜய் மேலே தப்பு இருக்குன்னு உனக்கும் தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொன்னோன்னே, தப்பு இருக்குன்னு தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதுக்குன்னு நீங்கள் சொன்ன எல்லா விஷயத்துக்கும் என்னால் மல்லு கட்ட முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். பிருந்தாக்கு சம்மந்தம் இருக்கிறனால தான் அவன் தாலியே கட்டினான். ஆமாங்க்கா, எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிறோம், விஜய்க்காவெல்லாம் நான்லாம் தள்ளி நின்னெல்லாம் வேடிக்கைலாம் பார்க்க முடியாதுன்னு அதிரடியாக வந்து நம்ம சொல்லிடுறாங்க. நம்ம பிருந்தா இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே, வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லி வீட்டுக்கு போகலான்னு வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம விஜய் இனிமேட்டு இந்த சொத்துக்கும் இந்த குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்புங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறப்ப பால் பாத்திரம் வச்சுருக்காங்க. தாலி கட்டினதோட மாதம் அவங்க 2 பேரும் வந்தோடனே கீழே போட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து மாமா இங்கே ஓடி வாங்கங்கிற மாதிரி ராமச்சந்திரன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. ராமச்சந்திரன் வந்து இதை எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னு அவங்களுக்கு ஒன்றும் புரியலை, என்னம்மா நடக்குது, எதுக்காக பால் சொம்பெல்லாம் வந்து கீழே போட்டிருக்கேன்னு வீட்டுக்குள்ளே தான் பார்க்குறாங்க. வாசலை பாருங்க மாமா, என் வாழ்க்கை எப்படி போச்சுன்னு எனக்கே தெரியல மாமா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவங்க வந்து அப்படியே வாசலை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வீராவும் மாறனும் தான் மாமாங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. விஜி இது எல்லாத்தையும் கேட்டு கார்த்தியை அடி அடின்னு அடிக்க வராங்க நம்ம ராமச்சந்திரன். வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.